ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம அரிசியில் ஊத்தப்பம் ரெடி பண்ணியிருப்போம், இல்லை ராகியில் ஊத்தப்பம் ரெடி பண்ணியிருப்போம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக கம்பில் எப்படி ஊத்தப்பம் ரெடி பண்ணுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை வெயிட் மேனேஜ் பண்ணும்போதும் சரி, சில நாட்கள் வந்து நமக்கு ரொம்ப பசி எடுக்கிறது போல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் பச்சை பயிருக்கான உணவுகள் இல்லை கம்பா சேர்ந்தமான ஒரு உணவுகள் இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப நேரம் பசி எடுக்காது, ஏதோ சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கிரேவிங்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. கம்பில் ஊத்தப்பம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணும்போது அயன் டெஃபிஷியன்சி இருக்குது, அந்த மாதிரி டைம்லலாம் கம்பு சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா அனீமிக்கே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.